அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது முதல் திருமண வாழ்க்கை, இரண்டாம் திருமண வாழ்க்கை, ஒன்றுக்கு மேற்பட்ட வாழ்க்கை. இந்த திருமண வாழ்க்கையில் எந்த திருமண வாழ்க்கையில் நமக்கு பிரச்சனை பிரிவினை வரும், எது நமக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கு ஒரு உதாரண ஜாதகத்தின் மூலிமா பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த ஜாதகர், இந்த வாடிக்கையாளர் வந்து நம்மகிட்ட அவருடைய ஜாதகங்களை கொடுத்தாரு. இது அவருடைய குறிப்புகள், அவருடைய பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊர், இதெல்லாம் இதில் இருக்குது. அந்த குறிப்புகள் பிரகாரம் வந்து பார்க்குறப்ப அவருடைய லக்னம் வந்து மேச லக்னம். லக்னத்திலேயே செவ்வாய் இருக்கார். லக்னாதிபதியிலிருந்து மூன்றாம் இடத்தில் கேது சனி இருக்குது. லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திரன் ராகு இருக்கார். பத்தாம் இடத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட நான்கு கிரகங்கள் இருக்குது, புதன், சுக்கிரன், சூரியன், குரு. அப்போ இவருடைய ஜாதக அமைப்பில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ இதெல்லாம் பொதுவாக கட்டத்தில் பார்க்குறப்ப இந்தந்த பாவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதுவே பாவ கணிதம் செஞ்சு முறையாக எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஜாதகருக்கு இந்த ராகுவும் சந்திரனும் லக்னாதிபதியிலிருந்து எட்டாம் இடத்துல வருவாங்க. எட்டாம் இடம் அப்படிங்கிறது பிறக்கும் போதே லக்னம் வந்து லக்னத்திலிருந்து சந்திரன் எட்டாம் இடத்தில் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா மதிகெட்ட ஜாதகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த ஜாதகத்துக்கு அஷ்டமத்திலிருந்து திசையை நடத்தும் காலகட்டங்களில் ஜாதகருக்கு சிறப்பான காலம் கிடையாது. அது ஜாதகருக்கு சில விஷயங்களை பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ அது வந்து அவருடைய குழந்தை பருவம் அப்படிங்கிறதுனால ஜாதகருக்கு உடல் சார்ந்த விஷயங்களிலும் அவருடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். சொன்ன உடனே ஜாதகர், ஆமாம் சார், எங்களுக்கு வந்து உடல் நலத்தில் அங்கத்தில் சில குறைபாடுகள் இருக்குது, உடலில் சில பிரச்சனைகள் இருக்குது சார், குறைபாடோட தான் சார் பிறந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். என்னுடைய தேவை இது இல்லை சார், என்னுடைய திருமண வாழ்க்கை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக வந்திருக்கேன் சார். நீங்கள் மற்ற விஷயங்கள் சொல்கிறத விட எனக்கு இதை மட்டும் கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறப்ப அவருடைய திருமண வாழ்க்கையில் நம்ம எடுத்து பார்க்குறப்ப ஏழாம் பாவம் என்பது முதல் திருமணம், ஒன்பதாம் பாவம் என்பது இரண்டாம் திருமணம். அப்போ ஏழாம் பாவத்தின் தொடர்புகள் எப்படி இருக்குதோ, அது கொடுப்பனைகள் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து முதல் திருமண வாழ்க்கை அமையும். ஒன்பதாம் பாவத்தின் கொடுப்பனைகள் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து இரண்டாம் திருமண வாழ்க்கை அமையும். அப்போ இந்த ஜாதகரோட ஜாதகத்தை நம்ம பார்க்குறப்ப அது கட்டங்கள், இது வந்து பாவ முனைகள். நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்துமே பாவ முனைகளை பயன்படுத்தி பலன் சொல்லும் முறை. இந்த இடத்துல பாவமுனை தொடர்புகளை பார்க்க போகிறப்ப ஏழாம் பாவம் ஏழாம் பாவம் போய் சுக்கிரனோட வீட்டில் குருவின் நட்சத்திரத்தில் சந்திரனோட உப நட்சத்திரத்தில் விழுந்துக்குது. சந்திரன் அப்படின்னு ஏழாம் பாவத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே நிலையில்லா கொடுப்பனை. அப்போ அந்த பாவம் வந்து உங்களுக்கு நிலையில்லாத கொடுப்பனையை கொடுக்கும். அப்போ அந்த பாவத்தில் நிறையா பிரச்சனை பிரிவினைகளை சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறது அர்த்தம்.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவ கொடுப்பனையாக சந்திரன் போய் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நட்சத்திரம், சுக்கிரனோட உப நட்சத்திரம், குருவோட உப உப நட்சத்திரம் இருக்குது. இதோட தொடர்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்துக்கு சாதகமாக இல்லை. அப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏழாம் பாவ கொடுப்பனை சந்திரனாக வந்த மாதிரியே இந்த இடத்துல தொடர்புகளும் மோசமாக இருந்தனால இந்த இடத்துல ஏழாம் பாவ கொடுப்பனை சரியில்லை. முதல் திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனை பிரிவு நடந்தா சார் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் ஆமாம் சார் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது என்ன பண்ணுறோம், அவருடைய இரண்டாவது திருமண வாழ்க்கை கொடுப்பனை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இரண்டாம் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவம் இந்த இடத்துல சனி. சனி போய் செவ்வாய் நட்சத்திரம் சூரியனோட உப நட்சத்திரத்தில் இருக்கார். சனியின் தொடர்புகள் ஐந்து ஒன்பது பதினொன்றாம் பாவத்துக்கு பாவமுனை தொடர்புகளாக தொடர்பு கொண்டிருக்காரு. இந்த இடத்துல சனி போய் செவ்வாய் வந்து பாவமுனை தொடர்புகளை வரல, சூரியன் நான்காம் பாவத்துக்கு தொடர்பு கொண்டிருக்காரு. அப்போ இந்த இடத்துல ஒன்பதாம் பாவம் போய் நான்கு ஐந்து ஒன்பது பதினொன்றாம் பாவத்துக்கு தொடர்பு கொண்டிருக்குது. இந்த இடத்துல ஒன்பதாம் பாவத்தின் கொடுப்பனை அப்படிங்கிறத பார்க்குறப்ப இந்த ஐந்தாம் பாவத்தை இங்கே நான்காம் பாவம் மறுத்துருச்சு. இந்த இடத்துல ஐந்தாம் பாவம் வேலை செய்யாது. அப்போது கேள்விக்கு நம்மளோட கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ ஒன்பதாம் பாவத்தோட கொடுப்பனை எப்படி இருக்குன்னு பார்க்குறப்ப இந்த இடத்துல சாதகமாக இல்லை. அப்போது இரண்டாம் திருமண வாழ்க்கையில் அப்படிங்கிறதுமே ஜாதகருக்கு சாதகமாக இல்லை. அதுக்கப்புறம் இரண்டாம் திருமண வாழ்க்கை கொடுப்பனையும் சரியில்லாதப்போ அதுக்கடுத்து இப்போ நடப்பு திசை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அவரோடது ராகு திசை. திசை நல்லா இருந்தது. ராகு திசை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அந்த வாடிக்கையாளருக்கு ஆரம்பிச்சிருக்குது. ராகு திசையில் ராகு புத்தி முடிஞ்சு குரு புத்தி, சனி புத்தி, புதன் புத்தி இப்போ கரண்ட்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ இப்போ நடந்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதனோட புத்தி நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ தொடர்ந்து வந்து இந்த மூன்று புத்தியிலும் இரண்டாம் திருமண வாழ்க்கைக்கும் சாதகமாக இல்லை. ஜாதகரை ஏதாவது ஒரு விஷயத்தில் கஷ்டப்படுத்துன்னு சொல்லியே இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டமும் திருமண வாழ்க்கைக்கு இரண்டாம் திருமண வாழ்க்கைக்கும் சாதகமாக இல்லை சார் அப்படின்னு சொல்கிறப்ப அப்புறம் அந்த வாடிக்கையாளர் சொல்கிறாரு, ஆமாம் சார் ரெண்டு பேர் பிரிஞ்சு தான் இருக்கிறோம், எப்போ சேரும் அப்படிங்கிறத எங்களுடைய கேள்வி சார் அப்படின்னு சொல்லி அப்போ அந்த வாடிக்கையாளர் கேட்குறாரு. அதுக்கு அடுத்தது இந்த புதன் புத்தியில் சாதகம் இல்லை, புதன் புத்தி இன்னும் ஒரு ஒரு வருடங்களுக்கு இருக்குது சார், அதுக்கடுத்து வரக்கூடிய புத்திகளை பார்க்கலான்னு சொல்லி நம்ம அதுக்கடுத்து கேது புத்தியை பார்க்குறோம். கேது போய் செவ்வாய் ஸ்டார் சூரியன் சப்பில் இருக்குது. அப்போ கேதுவின் தொடர்பு, கேது புத்தி வரும் காலகட்டங்களில் ரெண்டு பேரும் சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் பேசி முயற்சி எடுக்கும் பட்சத்தில் ரெண்டு பேர்த்துக்குள்ளே எந்த ஒரு விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஓரளவுக்கு இருக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய ரெண்டு மூன்று புத்தியில் உங்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கனால அந்த காலகட்டத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொஞ்சம் நாளைக்கு போகுது சார் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம். அப்போ இந்த இடத்துல நம்ம ஏன் இதை முக்கியமாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு இந்த ஜாதகத்தை பதிவிட்டு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா முக்கியமாக திருமண வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பனைகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்போ ஒரு ஜாதகத்தை ஒரு ஆண் ஜாதகத்துக்கு ஒரு பெண் ஜாதகம் பொருத்தும் போது அவங்களுடைய கொடுப்பனைகள் எந்த மாதிரி இருக்குது, அவங்க ஒருத்தருக்கு சரியில்லைனாலும் இன்னொருத்தருக்கு அதை மறுக்கக்கூடியதாக இருக்கணும். ஒருத்தங்களுக்கு சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா இன்னொருத்தங்களுக்கு அந்த சரியில்லாத கொடுப்பனை மறுக்கக்கூடியதாக இருக்கும் பட்சத்தில் சேர்த்துறப்ப இந்த மாதிரியான திருமண வாழ்க்கையில் பிரச்சனை பிரிவினைகள் வராது. அப்போ ஜாதகத்தில் முதல் திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், இரண்டாம் திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், ரெண்டு திருமணத்துக்குமே இன்னும் எத்தனை திருமண வாழ்க்கைகள் இருந்தாலும் சரி அதுக்கடுத்துமே அப்போ கொடுப்பனைகள் வந்து இந்த இடத்துல மறுக்கக்கூடியதாக இருக்கணும். ஒருத்தருக்கு மறுக்குதுன்னா ஒரு நபருக்கு சரியில்லாதப்போ அந்த திருமணம் அந்த கொடுப்பனையை மறுக்கும் ஜாதகமாக இன்னொரு ஜாதகம் இருக்கணும். அப்படி தேர்ந்தெடுக்கிறப்ப திருமண வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். அப்போ இந்த மாதிரியான ஜாதக அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பனைகள் முதல் திருமணத்துக்குமே இரண்டாம் திருமணத்துக்கு சாதகமே இல்லை. இதுக்கடுத்து மூன்றாம் திருமணம் அப்படின்னு சொல்லி போகிறப்ப இரண்டாம் திருமண வாழ்க்கை இரண்டாம் திருமண கொடுப்பனை அப்படிங்கிறது சனி ஒன்பதாம் பாவம், பதினொன்றாம் பாவம் இங்கே சனியாகத்தான் இருக்குது. இதுக்கடுத்து அவர் இன்னொரு திருமணம் பண்ணாலுமே அது இதே மாதிரியான பிரச்சனைகள் தான் போய் முடியும். அதனால் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இரண்டாவது மனைவி வைத்து நீங்கள் கொடுப்பனைகளை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ பழகிங்கன்னு சொல்லி அந்த வாடிக்கையாளருக்கு சில அறிவுரைகளை சொல்லி நம்ம அந்த காலகட்டத்தில் இதுக்கு தகுந்த மாதிரி முயற்சி எடுங்க, அதுக்கு சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லி நம்ம அந்த வாடிக்கையாளரை அனுப்பி வைக்கிறோம். அப்போ இந்த ஜாதகத்தில் எப்போவுமே அவரவர் ஜாதகத்தில் கொடுப்பனைகளை பொறுத்து தான் வேலை செய்யும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.